السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعد، أما بعد. قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. قال نبينا عليه الصلاة والسلام: من قام lailathul qadr إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. அவர்களின் உம்மத்தார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் ரமலானின் முழு நன்மைகளையும் லைலத்துல் கத்ர் இரவை அடையும் நல்ல பாக்கியத்தையும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. கண்ணியம் நிறைந்த பெருமக்களே, தொடர்ந்து லைலத்துல் கத்ர் இரவை நாடி அந்த இரவை தேடியும் அந்த இரவினுடைய முழு நன்மைகளை எதிர்பார்த்தும் நாம் எல்லோரும் ரமலானினுடைய 21 பிறையில் துவங்கி இருக்கிறோம். இன்று ஓதப்பட்டுள்ள அழகான ஒரு வசனம், ஒரு 5 சூறாக்கள், சூரத்து ஷூரா, சூரத்துல் ஜாசியா, சூரத்துல் துஹான் போன்ற சூறாக்கள் எல்லாம் இன்று ஓதப்பட்டுள்ளது. அதிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதன்மையான வசனங்களில் ஹாமீம் வல் கிதாபில் முபீன் என்று ஆரம்பிக்கிற ஒரு சூறாவிலே இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின் அல்லாஹ் சொல்லுகிறான், பரக்கத்தான ஒரு இரவிலே நாம் இந்த குர்ஆனை இறக்கி அருளினோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். நம் எல்லோருக்கும் தெரியும் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட அந்த அற்புதமான இரவு எந்த இரவு என்று. பெருமக்கள் தப்சீர்களிலே இந்த ஆயத்திற்கு சொல்லும் பொழுது ஷஅபான் பிறை 15, நாம் எல்லோரும் பராத்தினுடைய இரவிலே எந்த இஸ்திக்ஃபாரையும் எந்த ரஹ்மத்தை தேடி அமர்ந்திருப்போமோ அந்த இரவிலே இந்த ஆயத்தை குறிப்பிட்டு சொல்வார்கள், லவ்ஹுல் மஹ்பூலில் இருந்து அல்லாஹ் வானத்தில் குர்ஆனை இறக்கினான். வானத்தில் இருந்து அல்லாஹ் குர்ஆனை பூமிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 23 ஆண்டுகளினுடைய தொடர்ச்சியாக இறக்கி அருளும் பொழுது முதன்மையாக இந்த ரமலானினுடைய இறுதி பத்தில் இருக்கும் லைலத்துல் கத்ர் இரவில் தான் அல்லாஹ் இறக்கி அருளினான் என்று பெருமக்கள் சொல்வார்கள்.
பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு இரவுக்காகத்தான், இந்த ஒற்றை இரவுக்காக பல்வேறு விஷயங்களை நமக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அதுல முதலாவது 10, இரண்டாவது பத்திலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனித்திருந்திருக்கிறார்கள். எப்படி கடைசி பத்தில யாத்திகாப் இருந்தார்களோ நாம் எல்லோருக்கும் தெரிந்ததை போன்று. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கடைசி பத்தில் தான் லைலத்துல் கத்ர் இருக்கிறது, எனவே அதை நீங்கள் இயன்ற அளவிற்கு தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ரமலான் சம்பந்தமான நீங்க ஹதீஸ்களை எடுத்து பார்த்தோம்னா ஆரம்பத்தில் இருந்தே உங்களுக்கு தெரியும், எந்த பயான நீங்க எடுத்தாலும் சொல்லக்கூடிய முக்கியமான ஹதீஸ் வலியுறுத்தி சொல்வார்கள், யாரு நோன்பு நோற்றுக் கொள்கிறார்களோ ஈமானோடும் தன் உள்ள அச்சத்தோடும் அல்லாஹ் முந்திய பாவங்களை மன்னிப்பானாக. அதே மாதிரி ஒரு ஹதீஸ் வருது, மன் காம ரமலான, ரமலான்ல யாரு நின்று வணங்குகிறார்களோ ஈமானோடு உள்ளச்சத்தோடு குஃபிர லஹு மா தகத்தம். அப்படி ஒரு ஹதீஸ். இதை போன்ற இன்னொரு ஹதீஸ் எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, மன் காம ஃபி லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவிலே யாரு நின்று வணங்குகிறார்களோ அவர்களுக்கும் ஈமானோ வஹ்திசாபன், ஈமானோடும் உள்ளச்சத்தோடும் அவருக்கும் முன்பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அப்போ ரமலானுடைய துவக்கத்தில் இருந்து இறுதி வரைக்கும் நீங்கள் கவனித்து பாருங்களேன், பாவங்கள் மன்னிக்கப்படுவது என்ற வார்த்தையை விட குஃபிர லஹு மா தகத்தம், நாம் சென்று விட்ட காலங்களில், சுப்ஹானல்லாஹ், இதற்கு முன்னால இந்த நொடியிலிருந்து இதற்கு முன்னால் உள்ள நொடி வரைக்கும் என்ன பாவங்கள் இருக்கிறதோ அத்தனையும் மன்னிக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவிலே என்ன செய்ய வேண்டும் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போய் கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ர் இரவுல நாங்க செய்ய வேண்டிய அந்த பரக்கத்தான இரவில நாங்கள் தேட வேண்டியது என்னன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆவை நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. இப்படி கேளுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஃபூ என்ற அந்த வார்த்தை அது அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வினுடைய வார்த்தை, அது அல்லாஹ்வினுடைய பெயரில் ஒரு பெயர். அது அஃபூங்கிறது அல்லாஹ்வுடைய பெயரில் ஒரு பெயர். எனவே மன்னிப்பு என்கின்றவதும் மன்னிப்பவன் என்பதும் மன்னித்தருள் என்பதும் ஒற்றை வார்த்தையாகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக சிறந்த வார்த்தையாக, மன்னிப்பு கேட்பதற்கான வார்த்தையாக இதை சொல்லிக் கொடுத்தார்கள். எனவே இன்றைய நாளில் இருந்து நாம இதை ஓத ஆரம்பித்து விடணும். மன்னிக்கிறதுங்கிறது சாதாரணமாக நாம கடந்து போற காலங்களில் கொண்டு ஒன்று நினைத்து கொண்டே இருக்கிறோம். மன்னிப்பு என்பது பல வகையான மன்னிப்பு இருக்குது. சில மன்னிப்பு கேட்டவுடன் இறைவன் தருகிற மன்னிப்பு இருக்கிறது. சில மன்னிப்புகள் இருக்கு, நாம எதிர்பார்க்காத விதத்திலிருந்து வர மன்னிப்பு. ஒரு சில மன்னிப்பு ரொம்ப விசித்திரமாக இருக்கும். அது இந்த இரவுல அல்லாஹ் தருகிறான். சுப்ஹானல்லாஹ். மன்னிக்கிறது மட்டுமல்ல, நம்மளுக்கு மன்னிக்கிறது மட்டுமல்ல, செஞ்ச தப்பையும் நன்மையாக மாற்றி தருவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புகாரில வரக்கூடிய ஒரு ஹதீஸ், கடாப்பல் வரைக்கும் ரசூலுல்லாஹ் சிரித்தார்கள் அப்படின்னு ஒரு ஹதீஸ் ஆரம்பிக்கும். அது எந்த ஹதீஸ்ன்னு போய் தேடி பார்த்தோம்னு சொன்னா அந்த ஹதீஸ்ல ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த ஹதீஸ் கடைசியாக நரகத்திலிருந்து ஒருத்தர் சொர்க்கத்துக்கு வருவார். அவர் யாரு அப்படின்னு போடப்பட்டது. அப்ப அந்த லிஸ்ட்ல எடுத்து பார்க்கும் பொழுது ஒருத்தர் அல்லாஹ் நிக்க வச்சிருக்கிறான். நிக்க வைக்கும் பொழுது நீ என்ன பாவம் செஞ்ச? நான் எந்த பாவமும் செய்யல. அவர் உடனே சொல்லுவார், அல்லாஹ் அப்பதான் அந்த ஆயத்தை நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவருடைய வாயை அடைக்கப்படும், அவருடைய உறுப்புகள் எல்லாம் பேசும், ஒண்ணு ஒண்ணு சொல்லும், இது எதுக்கு சொல்லும், நான் என்னென்ன பாவங்கள் செஞ்சேன், இந்த இந்த காலங்கள் செஞ்சேன், இந்த கால்கள் சொல்லும், கண்கள் சொல்லும், காதுகள் கேட்டதை சொல்லும், கல்புகள் எல்லாம் சொல்ல ஆரம்பிக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவர் நின்று எங்க நமக்கு நரகம் வாஜிபாகி விடுமோ, எல்லாம் நமக்கு அகைன்ஸ்டா வருதே, நம்முடைய உறுப்புகள் ஒண்ணு கூட நமக்கு சாதகமாக வரலையே அப்படி நிராசையாகி போய் நிற்பார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில கடைசியில இருக்கக்கூடிய அவருடைய நிலையை பத்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப அவரு ரொம்ப பயந்து போய் இருப்பது அல்லாஹ் எடுத்து எடுத்து காண்பிக்கும் பொழுது கடைசியாக வாய்ப்பே இல்லையா, அல்லாஹ்வின் மீது அச்சம் கொண்டு அல்லாஹ்விடமிருந்து ரஹ்மத்தை எதிர்பார்த்து இருப்பார். அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்து தௌபால சொல்லுவான், ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத். அல்லாஹ் சொல்றான், வகான அல்லாஹு கஃபூர் ரஹீமா. அவர்களுடைய நன்மைகளை எப்படி நான் அவர்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னா நன்மையே இருக்காது, ஒரு டிராப் கூட இருக்காது, எங்க தொட்டாலும் பாவமா தான் இருக்கும், நன்மைக்கு வாய்ப்பே கிடையாது. சொல்லி இருப்பாரு, நான் செய்யறேன் செய்யறேன் செய்யறேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அதுக்கு சான்ஸே கொடுக்கல. ஃபுல் பேக்கேஜ் இதுலதான் இருக்கும், பாவத்துல இருக்கும். பெருமக்களே, அந்த பாவத்தில் இருந்து எடுத்து கொடுத்து அல்லாஹ் காட்டுவான், இந்த பாவங்களை எல்லாம் நான் நன்மையாக மாத்துகிறேன் என்று சொல்வான். சுப்ஹானல்லாஹ். என்னென்ன பாவம் செய்தாயோ உன்னை நரகத்துல போடல, அந்த பாவத்தை நான் நன்மையாக மாற்றி சொர்க்கத்துக்கு அனுப்புறேன். ஆனா சொர்க்கத்துக்கு நீ போகணும்னா உன்கிட்ட என்ன இருக்கணும்? நன்மை இருக்கணும் என்று சொல்லுவானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இடத்துலதான் சிரிச்சு விட்டு சொல்வார்கள். அப்ப அவன் வந்து தன்னை அறியாமல் என்ன சொல்வானா, யா அல்லாஹ், நீ நிறைய பாவத்தை காமிச்ச, இன்னும் நிறைய பாவம் நான் செய்து இருந்தேன் என்று ஒப்புக்கொள்வானா. இன்னும் நிறைய பாவம் இருக்கு, அதையும் எடுத்து நன்மையா மாத்தி என்று சொல்வானா. அல்லாஹ் இவன் மீது இரக்கம் காண்பித்து இவன் செஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் பாவத்தை தான் காட்டுவான், மொத்த பாவத்தையும் காட்டுறதுக்கு முன்னாடி நன்மையாக மாற்றுவான். இவன் சொல்லுவானா, அப்ப நான் அங்க செஞ்ச பாவம்லாம் எங்க அப்படின்னு இவன் என்ன செய்வானா? இப்ப ரசூலுல்லாஹ் கடாப்பல் வரைக்கும் இந்த அளவுக்கு அடியானின் மீது அல்லாஹ் ரஹ்மத்தை வைத்திருக்கிறான். எனவே அஃபு என்கின்ற இந்த மன்னிப்பு இருக்கிறது பெருமக்களே, எத்தனையோ விஷயங்களுக்காக அல்லாஹ்விடம் நாம் தௌபா செய்து மன்றாடி இருக்கிறோம். அழகான இந்த பொழுது, அடுத்து வரக்கூடிய நாட்கள் 9, 10, இந்த 9 நாட்கள் இன்றைய முதல் இரவு, இது அடுத்து இன்னும் 9 நாட்கள் அல்லாஹ் முழுமையாக நமக்கு தந்தருள் புரிவானாக. இயன்ற அளவிற்கு அந்த பரக்கத்தான இரவிலே நிறைய துஆ செய்யுங்கள், துஆ செய்யுங்கள், கொஞ்சம் அச்ச உணர்வோடு செய்யுங்கள். அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு ரோட்ல நடந்து போகும் பொழுது மாடு மேய்த்து போயிருந்தவர், மாடு திடீர்னு அமர்ந்துருச்சு, எடுத்து ஓங்கி அடிக்க ஆரம்பிச்சார். அது எந்திக்கவே இல்லை, சொல்ற வேலையை செய்யல. அபூதர்தா ரலியல்லாஹு சொல்லுவாங்க, அதை பார்த்துட்டு அழுகுவாங்க, மாடை அடிப்பதற்கும் நீங்கள் அழுவதற்கும் என்ன இருக்கிறது தோழரே என்று கூட இருந்த சஹாபாக்கள் கேட்கும் பொழுது சொல்லுவாங்க, எத்தனையோ வேலைகளை, எத்தனையோ கடமைகளை, எத்தனையோ விஷயங்களை அல்லாஹ் நமக்கு முத்தாய்ப்பாக கொடுத்திருக்கிறான். அவன் சொன்ன வேலைகளை, அவன் சொன்ன கடமைகளை நாம் செய்யாத பொழுது இந்த மாட்டை அடிப்பதை போன்ற அடி அல்லவா நமக்கும் விழும். ஒரு எஜமான் இந்த மாட்டை தான் சொன்ன வேலையை செய்யவில்லை என்றவுடன் எவ்வளவு வேகமாக அடிக்கிறான். ஆனால் அல்லாஹ் நம்மை தொடர்ந்து கருணை காமித்து வந்திருக்கிறானே என்ற ஒரு அழகான ஒரு சித்தாந்தத்தை, ஒரு உவமையை சொல்லி கொடுப்பார்கள். அதனால தொடர்ந்து நம்மளுடைய வாழ்க்கை சரியாக நடைபெறுவதற்கும் அல்லாஹ் இன்னும் கருணை காண்பித்து நமக்கு இன்னும் நல்ல ரிசுக்குகளையும் நன்மைகளையும் வாரி வழங்கியதற்கும் அவனுடைய ரஹ்மத்து தான் காரணம், நாம் செய்த நன்மைகள் அல்ல காரணம். எனவே செய்த பாவங்களுக்கு நன்மைகளை தேடி மன்னிப்பை கேட்டு இந்த பரக்கத்தான இரவில் நின்று வணங்குங்கள். வல்லோன் அல்லாஹ் நம்மளுடைய எல்லா இபாதத்துகளையும் கபூல் செய்து தருவானாக. லைலத்துல் கத்ர் இரவை முழுமையாக அடைகிற பாக்கியத்தை தருவானாக. இந்த பரக்கத்தான இரவில் நம்முடைய குடும்பமும் நம்மளுடைய தாய்மார்களும் நம்மளுடைய சகோதர சகோதரிகளும் என்னவெல்லாம் கேட்கிறார்களோ அல்லாஹ் திரையின்றி அதை ஏற்று அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.